ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வாங்க இன்றைக்கி வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா, நான் வந்து சமையல் பண்ணுறதா காமிக்கலான்ட்டு இருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். இது பார்த்தீங்கன்னா நான் வந்து காரக்குழம்பு வைக்கலாம், புளிக்குழம்பு சொல்லியா அந்த மாதிரி கருணக்கிழங்கு கொஞ்சம் கத்திரிக்காய் அது மட்டும்தான் இருந்தது காய். இன்றைக்கி தான் மார்க்கெட் போய் காயெலாம் வாங்கினோம். சரின்ட்டு நான் அதுக்கு வந்து புளி கொஞ்சம் ஊற வச்சுட்டு, இது பார்த்தீங்கன்னா மாடியில் வந்து நான் வீடியோவில் காமிக்கணும்னு நினச்சேன், ஆனால் காமிக்க டைமே கிடைக்கல. நான் அப்புறம் மாடிக்கு போனால் எடுத்து காமிக்கிறேன். நம்ம சின்ன சின்ன தொட்டி இந்த மாதிரி சில்வர் பாத்திரமே நான் வச்சுருக்கிறதுல இந்த மாதிரி புதினா வந்து நம்ம கடையில் வாங்கிட்டு மார்க்கெட்டில் வாங்கிட்டு அந்த காம்பை வந்து ஊனி வச்சு அதுலேருந்து வந்தது தான் ஃப்ரெண்ட்ஸ் இது. இந்த கீரை அப்படியே நமக்கு அதுலேருந்து தான் எனக்கு கிடச்சிது. இந்த மாதிரி இதை ஊனி வைக்கும்போது நமக்கு இதுமாரி அவசரத்துக்கு ஏதாவது செய்யும்போது துவையல் இந்த மாதிரி சட்னி அரைக்கும்போது நமக்கு வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும். சில டைம் வந்து மேகியில் வந்து நான் போடுவேன். மேகி நூடுல்ஸ்லாம் செய்யும்போது அப்போ வந்து நமக்கு சின்னதாக ஒரு குருமா வைக்கிற மாதிரி இருந்ததுன்னா கிரேவி இந்த மாதிரி நமக்கு யூஸ் ஆகும். நீங்களுமே இந்த மாதிரி நட்டு வச்சு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அப்புறம் தேங்காய் இப்போ வந்து துவையல் அரைக்கலான்னு சொல்லிட்டு அதுக்கு தான் எடுத்து வச்சுருக்கேன். நம்ம வீட்டிலே வந்து பிரண்டை இருக்கிறது நிறைய வீடியோ நான் சொல்லியிருப்பேன். இந்த இஞ்சி அதுதான் போய் பறிச்சுட்டு இந்த புதினா இலையை நான் கொஞ்சம் பறிச்சுட்டு வந்தேன் ஃப்ரெண்ட்ஸ். இந்த புதினாலே பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி பட்டை நாலு பட்டை, அதாவது சாரி புதினா இல்லை பிரண்டை, பிரண்டை வந்து இந்த நாலு பட்டை இதுவும் எங்கள் வீட்டில் இருக்குது. இந்த மாதிரி உருட்டு பிரண்டைன்னு சொல்லுவாங்க, இது மாதிரியும் இருக்குது. இது வந்து ரொம்ப கம்மியாக தான் இருந்தது. இது வந்து நெய்வேலியில் வந்து எங்கள் நாத்தனார் வந்து எனக்கு கொடுத்தாங்க. நாத்தனார் வீட்டிலேருந்து எடுத்துகிட்டு வந்து நான் இதை நட்டு வச்சு இப்போ தான் கொஞ்சம் துளுத்து வருது. ஆனால் இது அந்த அளவுக்கு வந்து கிளச்சி வரமாட்டேங்குது. என்ன தான் தண்ணி ஊற்றினாலும் வரல. இது வந்து நிறையவே இருக்குது, உங்களுக்கே தெரியும் பார்த்தா நிறையா தான் நான் உடச்சிட்டு வந்திருக்கேன். இந்த இலையுமே வந்து ஃப்ரெண்ட்ஸ் நம்ம வந்து சேர்த்துக்கலாம். இது வந்து மூட்டு வலிக்கு, அப்புறம் இந்த மூளை நோயெல்லாம் சொல்லுவாங்க பார்த்தீங்களா, உடம்பு ரொம்ப ஹீட் ஆகிட்டு வரும்ன்ட்டு, அதுக்கெலாம் வந்து இது ரொம்பவே நல்லாயிருக்கும். சளி பிரச்சனை கூட இது வந்து தீரும். இஞ்சிலாம் சேர்க்குறோம்ல, அது கூட மிளகு சேர்த்து நம்ம அதை வறுத்துட்டு நல்லா வடகம் அதெல்லாம் தாளித்து தேங்காய் இஞ்சி இதெல்லாமே சேர்த்து நம்ம அரைக்கும்போது ரொம்பவே நல்லாயிருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். இது வந்து பார்த்திங்கன்னா கொய்யா இலை. நம்ம வந்து காரக்கண்ணை வந்து புளிக்குழம்பு வைக்கிறேன்னு சொல்லியிருந்தேன் இல்லையா, அதுக்காக அது சிலப்போ என்ன தான் கொஞ்சம் காந்தி நல்லா கலர் மாறி இருந்தால் கூட சிலப்போ தொண்டை அரிக்கிற மாதிரி இருக்கும். எங்கள் குழந்தைங்களாம் தின்ன மாட்டாங்க, அது எங்கள் பாப்பாலாம். அதனால் நான் அது வந்து கொய்யா இலை போட்டு கொஞ்சம் அவிச்சு இதை பீஸாக்கிட்டு ஒரு கொதி விட்டுட்டு, அதாவது வெந்நீரில் அதாவது தண்ணியில் போட்டு நல்லா ஒரு கொதி விட்ட பிறகு அப்புறமா எடுத்து அந்த கிழங்கு வந்து காரக்குழம்பு தாளித்து கொதிக்க வைக்கிறோம் இல்லையா, அதில் வந்து நான் போட்டுருவேன். சும்மா ரெண்டு கத்திரிக்காய் மட்டும், அந்த காரக்கண்ணு கொஞ்சமாக இருக்கனால இந்த கத்திரிக்காயும் சேர்த்துடலாம். கத்திரிக்காய் எல்லாமே வாடி போய் தான் இருக்குது. சரி இன்றைக்கி இதை முடிச்சிட்டோம்னா அப்புறம் மார்க்கெட்டில் வாங்கிட்டு வந்து நாளைக்கு ஃப்ரெஷ்ஷாக செஞ்சுக்கலான்னு. இப்போ நம்மள்ட்ட என்ன இருக்கோ அதை வச்சு அப்படியே இன்றைக்கி சமையல் பண்ணிடலாம். அப்புறம் எப்போதும் போல் ரசம் வச்சுக்க வேண்டியதான். மோர் கூட மோர் தயிர்லாம் இருக்குது. இருந்தாலும் அந்த நாளாக இருக்கிறதுனால, இந்த பனி நாள் இப்படி இருக்கனால சளி இந்த மாதிரி ஜலதோஷம் கொஞ்சம் மாற்றி மாற்றி வீட்டில் உள்ளவங்களுக்கு ஒருத்தர் மாற்றி ஒருத்தர் இருந்துக்கிட்டே தான் இருக்குது. நீங்களுமே வந்து இந்த மாதிரி பிரண்டை, இந்த மாதிரி இஞ்சி சுக்கு இந்த மாதிரி சம்மந்தப்பட்ட ஏதோ ஒன்று அடிக்கடி கஷாயமாவது இல்லை இந்த மாதிரி உணவில் கலந்து கொடுத்துட்டோம்னா குழந்தைங்க அடிக்கடி சாப்பிடுவாங்க. கஷாயம்னா வந்து எல்லாம் பெரியவங்களே ஓட தான் செய்வாங்க.
நம்ம வந்து இந்த மாதிரி சாப்பாடில் கலந்து கொடுத்துட்டோம்னா சட்னியில் வதக்கி இந்த மாதிரி துவையலாக அரைச்சி குழந்தைங்க இருக்கிற வீடுனா நம்ம தேங்காய் கூட இந்த மாதிரி நிறைய சேர்த்துக்கலாம். பிரண்டையோட அளவை குறைச்சி நம்ம அத்தியாவசியம் கொடுக்க முடியுது அப்படின்ட்டு அந்த மாதிரி கூட கொடுத்து நீங்கள் பழக்கம் பண்ணலாம் ஃப்ரெண்ட்ஸ். இந்த பாத்திரமே பார்த்திங்கன்னா எல்லாம் விளக்கி வச்சதெல்லாம் காஞ்சிகிட்ருக்கு. சரி, நம்ம இதை எடுத்து அப்படியே கவுத்து வச்சுட்டு நம்ம அடுத்தது இப்போ மத்தியானம் எல்லாம் திரும்ப சாப்பிட்டு விளக்கி போட காலை வேலை டிஃபன் வேலை முடிஞ்சிடுது. இப்போ இந்த பாத்திரத்தெல்லாம் எடுத்து நம்ம கையோடு வச்சிட்டோம்னா அந்த காஞ்ச பாத்திரம் இன்னும் விளக்கி போட்டோம்னா மறுபடியும் தண்ணி ஆகிடும். அதனால சட்டுன்னு காயாது இல்லையா, அதனால தான் அதை எடுத்து வைக்கலான்ட்டு இருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ எல்லாத்தையுமே நான் எடுத்து ஷெல்ஃபில் எல்லாத்தையும் அடுக்கி வச்சுட்டேன் ஃப்ரெண்ட்ஸ். இந்த மாதிரி நம்ம அப்பப்போ ஜாமான் காஞ்சது வந்து நம்ம விளக்கினதை அப்பப்போ எடுத்து ஏற கட்டிட்டு திரும்ப விளக்கி போட்டோம்னா ஈரம் வந்து கொஞ்சம் ரொம்ப படராமல் இருக்கும். இந்த மாதிரி வேலையில் குட்டி குட்டி வேலையை நம்ம அப்பப்போ செஞ்சுக்கிட்டோம்னா ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதே சமயம் நம்ம வீட்டில் இருக்கிறதே பார்த்துருப்பீங்க, நான் என்னென்ன காய்கறி இப்போ ஃப்ரெஷ்ஷாக எதுவும் அதாவது இல்லாதப்போ கூட நம்ம என்ன வச்சு எப்படி அட்ஜஸ்ட் பண்ணி சமையல் பண்ணலான்றதையும் நீங்கள் வந்து பார்த்துருப்பீங்க. உங்களுக்கு வந்து இது கண்டிப்பாக யூஸ் ஆகும்னு நினைக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். உங்களுக்கு தெரிஞ்ச விஷயங்களை அந்த மாதிரி எனக்கும் கமெண்ட்டில் சொல்லுங்கள், நம்ம எல்லாமே ஷேர் பண்ணிக்கலாம். அது ஒரு நல்ல விஷயமா இருக்கும்னு நினைக்கிறேன். இன்னும் நல்ல வீடியோவில் பார்ப்போம். Bye friends.